ஹாய் ஹலோ வணக்கம், welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம யூஸ் பண்ணுற லெமனை வச்சு நம்ம ஒரு ஊறுகாய் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம டெய்லி யூஸ் பண்ண அந்த லெமனை பிழிஞ்சிட்டு தூர போடாமல் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 2 வீக்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு அதை எப்படி ஊறுகாய் பண்ணலாம் பார்க்கலாம். அதுக்கு தேவையான ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சதும் அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். நம்ம மிதமான சூட்டில் ரெண்டையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். செஞ்சு பாருங்கள். லெமன் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டெய்லி யூஸ் பண்ணிவிட்டு அதை தூர போட வேணாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா ஒரு டப்பாவில், நல்ல ஒரு தாராளமான டப்பாவில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. லெமனையும் நம்ம வெட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். ஒரு பேன் வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. என்கிட்ட கடலெண்ணெய் தான் இருக்குது. நீங்கள் நல்லெண்ணெய் வச்சுருந்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு, ஒரு பூண்டு நம்ம அது கூட உரித்து வச்சுருக்கோம், ஒரு 10 பல் வர்ற மாதிரி, அதையும் சேர்த்து நம்ம வந்து தாளிக்க போகிறோம். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த லெமன் தோலெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். அதை காய வச்சு நம்ம வந்து வாஷிங் மிஷின் வச்சுருந்தீங்கன்னா டப் ஹைஜீனுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், இன்னொரு வீடியோவில் நம்ம வரும் பாருங்கள். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் கொஞ்சம் கடுகு, உரித்து வச்ச அந்த பூண்டு ரெண்டையும் சேர்த்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். வதக்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த லெமனையும் இது கூட சேர்த்து வதக்க போகிறோம் எண்ணெயிலேயே. அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இது ஏற்கனவே நம்ம வந்து 2 வாரம் உப்பில் டெய்லி யூஸ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு குலுக்கி ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம். அதனால் ஓரளவுக்கு ஊறி வந்திருக்கும். நம்ம கொஞ்சம் நேரம் தான் வதக்க தேவை இருக்கும், ரொம்ப நேரம் வதக்க தேவை இருக்காது. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே உப்புலேயே ஊற வச்சுருக்கிறதுனால நம்ம உப்பு பார்த்துட்டு உப்பு யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ போடணும் தேவையான ஒரு 2 அளவு, உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோக்கு நீங்கள் வந்து காரம் சேர்த்துக்கோங்க. சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நல்லா அது கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி வதக்குங்க லெமனோட.
பெருங்காயம் இருந்துச்சுன்னா 2 பிஞ்ச் பெருங்காயம் அது கூடவே போட்டுக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கடுகு, வெந்தயம் அதில் வந்து ஃபுல்லாக போடக்கூடாது, கொஞ்சமாக நீங்கள் அதை அடுத்து எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக போட்டுட்டு லைட்டாக வதக்கி விட்டால் போதும், ரெடி ஆயிரும் ஊறுகாய். நம்ம எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.